ஒரு பம்பரத்துக்கு தான் மிகப்பெரிய ஆளு அப்படின்னு ஒரு செருக்கு. ஏன்னா எல்லாரும் அந்த பம்பரம் ஆடுறத நல்லா சுத்தி இருந்து வேடிக்கை பார்ப்போம். ஆனா அந்த பம்பரம் ஆடுற வரைக்கும் தான் அந்த மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆடி முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது எப்ப தெரியும்? அது கீழே விழும்போதுதான் தெரியும். நல்ல ஆட்டத்துல இருக்கும்போது அந்த பம்பரத்துக்கு எதுவுமே தெரியாது. கொஞ்ச நேரம் ஆக ஆக அதுக்கு முன்னாடி இருந்த ஆற்றல் எதுவும் இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அங்கேயும் இங்கேயும் அசைஞ்சு அசைஞ்சு தடுமாறி கீழே விழும். அப்பதான் அந்த பம்பரத்துக்கு ஒரு உண்மை புரியும், நாம ஒண்ணுமே கிடையாது, நம்ம இயக்குனது ரெண்டு பேரு, ஒண்ணு கயிறு, இன்னொன்னு அந்த கயிறை கொண்டு நம்மளை இயக்குன ஒரு ஆளு. இது போலத்தான் நம்ம வாழ்க்கையும். அந்த பம்பரம் தான் நம்ம உடல். இந்த ஐம்புலன்களை கொண்டு நாம கிடைச்சதையெல்லாம் உண்டு உண்டு பெருத்து வாழ்றோம். வாயால மட்டும்தான் சாப்பிட்றது இல்ல, கண்ணால சாப்பிட்றோம். கண்ணு எதை எதை பார்க்கணுமோ எதை எதை பார்க்க கூடாது எல்லாத்தையும் பார்க்குது. காது எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாது எல்லாத்தையும் கேட்கறது. வாய் பேசக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் பேசும். சில இடத்துல பேச வேண்டிய இடத்துல பேசாம ஊமையா நிற்கும். இப்படி இந்த உடலானது தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு உண்டு உண்டு பெருத்து கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி பெருத்து போன உடல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சிறுத்து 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 ஆட்டம்லாம் அடங்கி ஒடுங்கி மலை ஜலம் போக கூட எந்திரிச்சு போக முடியாத ஒரு சூழ்நிலையில சாவை எதிர்நோக்கி உட்கார்ந்துகிட்டு இருக்கும். அப்பதான் புரியும், நாம ஒண்ணுமே இல்லை, நம்மளை இதுவரை வாழ வச்சது ரெண்டு பேரு, அதுல ஒருத்தர் பேர் உசுறு. எப்படி பம்பரத்துக்கு கயிறோ அப்படி இந்த உடம்புக்கு உசுறு. இன்னொன்னு, இந்த உயிரை கயிறாக்கி அதை அந்த பம்பரத்துல சுத்த வச்சு நம்மளை ஆட விட்டு பார்க்கறான் இல்லையா ஒருத்தன், அவன் பேர் தான் இறைவன். ஆக ரெண்டு பேர் முக்கியம், ஒன்னு உயிர், இன்னொன்னு நம்மளை ஆட விட்டு வேடிக்கை பார்க்கிற இறைவன். அவன் இயக்கப்படித்தான் நாம இயங்குகிறோமே தவிர, அவன் ஆட்டுவிக்க போய்தான் நான் ஆடுகிறோமே தவிர வேற எதுவும் கிடையாது. இதை நாம கொஞ்சம் சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். சாகுற வயசுல புரிஞ்சுக்கிட்டா எந்த யூஸும் இல்லை, எந்த பயனும் இல்லை. இதைத்தான் பட்டினத்தார் ஒரு பாட்டிலே நமக்கு சொல்லுகிறார். நன்னாரில் பூட்டிய சூத்திரப்பாவை நார் தப்பினால் தன்னாலும் ஆடி சலித்திடுமோ, அத்தன்மையைப் போல் உன்னால் யானும் திரிவதல்லான் மற்ற உன்னை பிரிந்தால் என்னால் இங்கு ஆவதுண்டோ இறைவா கச்சி ஏகம்பனே. அந்த காலத்துல பொம்மலாட்டம் அப்படின்னு ஒரு ஆட்டம் வைப்பாங்க. அந்த பொம்மலாட்டத்துக்கு வந்து ஒரு கயிறு வச்சு அந்த பொம்மையை வந்து ஆட விடுவாங்க. அந்த கயிறு அறுந்து போச்சு அப்படின்னா அந்த பொம்மையால ஆட முடியாது, கீழே விழுந்துரும். அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும்.
உன்னாலதான் என் என் வாழ்க்கை ஓடுகிறது, உன்னாலதான் என் வாழ்வில் வசந்தமும் வருகிறது, வருத்தங்களும் வருகிறது என்று உணர்ந்து எல்லாம் அவன் செயல் என்றபடி யாருக்கும் கெடுதல் செய்யாமல் முடிந்தவரை நல்லது செய்து அந்த இறைவனின் திருவடியை நாம் பற்ற முயற்சி செய்ய வேண்டும். நான் என்ற ஆணவம் ஒரு காலும் இருக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு தெளிவாகச் சொல்லுகிறது. நான் என்ற வார்த்தை அழிந்தால் இறைவனை நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.